ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம இருவாச்சி பிளான்ட் தான் நட போகிறோம். இருவாச்சி பிளான்ட் வந்து என்ன மாதிரி கம்புலேருந்து நடணும் அந்த மாதிரி தான் இந்த வீடியோ ஃபுல்லும் பார்க்க போகிறோம். இது என்னன்னாக்கி இந்த நான் மாடி தோட்டத்தில் செடிக்கு தண்ணி ஊற்றுவேன், அந்த தண்ணி எல்லாமே இந்த செடிக்கு தான், இந்த இருவாச்சிக்கு தான் தண்ணி வந்து பாயும். ஸோ இதில் என்னன்னாக்கி ஒரு கம்பு மட்டும் அந்த காம்பவுண்டோட சுவரோட சேர்ந்து இருக்குது. ஸோ அந்த தண்ணி பட்டு பட்டு அதோட கண்ணுல வந்து நிறைய வேர் வந்திருக்கு. ஸோ இதை நட்டு வச்சா இது ஒரு சூப்பரான செடி, தனியாட்ட ஒரு செடியாட்டே வளரும். ஸோ அதனால் அந்த வேருக்கு கொஞ்சம் கீழே வச்சு நம்ம கட் பண்ணி இந்த கம்பை எடுத்துக்கிட்டோம். ஆனால் இந்த இருவாச்சி மட்டும் நம்ம ஒரு கம்பு வச்சாலே வரும். ஆனால் என்னன்னாக்கி ஒரு 3 மந்த்ஸ் அந்த மாதிரி ஆகும் அந்த வேரை போட்டு துளிர்த்து வர்றதுக்கு. ஸோ இது வேரோட இருக்குது. இதை நட்டு பார்ப்போம் எத்தனை நாளாக துளிர்த்து வருதுன்னு. நம்ம தக்காளி இருக்குதுல்ல, தக்காளி செடி நட்டிருக்க அந்த பாட்டில் தான் இதை நட போகிறோம். ஒரு பெரிய சருவத்தில் தான் தக்காளி செடி வளர்ந்துருக்கு. ஸோ அதில் ஒரு சைடில் வந்து நம்ம இருவாச்சியை நட்டு வைக்கலாம். ஏன்னா தக்காளி வந்து கொஞ்ச நாள் காய்ச்சிட்டு அது பட்டு போகும். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம இருவாச்சி வந்து சூப்பராக வளரும். ஸோ என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக்.